எது ஒன்றும் இல்லாததோ அது சிவன். ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதுனால தான் அது எல்லை இல்லாமல் இருக்குது. ஏதோ ஒன்று இருந்தால் எல்லையோட தான் இருந்திருக்கும். இதுக்கு நாம் சிவன் சொல்லுவோம். அப்படின்னா இப்படி கொண்டை போட்டு பாம்பு வச்சு இப்படி உட்கார்ந்துருக்கிறானே அவன் யாரு? அவனு ஆதி யோகி. அவன் பேர் யாருக்கு தெரியல, எங்க இந்த வந்தான்னு தெரியல. ஆனால் அவனு இந்த ஒன்றும் இல்லாத தன்மை கிரகிச்சிட்டான். நீங்கள் யார் இந்த உலகத்தில்? நீங்கள் என்ன கிரகிச்சிருக்கீங்களோ அதுதானே நீங்கள். நீங்கள் டாக்டர் படிச்சிட்டீங்க, எல்லாரும் உங்கள் டாக்டர் டாக்டர்னு கூப்பிடுறாங்களா இல்லையா? எதுக்கு? நீங்கள் ஏதோ ஒன்று அறிவு கிரகிச்சிட்டீங்க, அதனால எல்லாரும் அந்த அடையாளம் தானே உங்களுக்கு இருக்குது. இப்போ கூட அவங்க வளர்க்கலை. நீங்கள் என்ன கிரகிச்சிருக்கீங்களோ அதுதானே நீங்கள். இவன் அந்த ஒன்றும் இல்லாத தன்மை எதுக்கு நாம் சிவான்னு சொல்லுவோம், அது கிரகிச்சிட்டான். அதனால அவனுக்கு நாம் சிவான்னு கூப்பிட்டோம் அந்த யோகிக்கு.